பரமாத்மா மனிதனை ஏன் மண்ணிலிருந்து உருவாக்கினார் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அனைத்து உயிரினங்களிலும் மிகச் சிறந்த உயிராக மனிதனை உருவாக்குவதற்கு இன்னும் கடினமான ஏதாவது பொருள் அவருக்கு கிடைக்கவில்லையா? பரமாத்மா சிருஷ்டியை உருவாக்கத் தொடங்கினார். மலைகள், நதிகள், மரங்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாவற்றையும் உருவாக்கினார். அனைத்தையும் முடித்த பிறகு கடைசியாக மனிதனை உருவாக்கினார். ஈரமான மண்ணிலிருந்து மனிதனின் உருவத்தை செய்தார். அதில் உயிர் ஊதினார். உடனே அனைத்து தேவர்களையும் அழைத்து, இதோ, இது என் படைப்புகளில் மிகச் சிறந்த படைப்பு. இதைவிட அழகானதும், இதைவிட வலிமையானதும், இதைவிட உயர்ந்ததும் நான் எதையும் உருவாக்கவில்லை என்று கூறினார். அனைத்து தேவர்களும் அந்த தெய்வீக படைப்பை பாராட்டினர். ஆனால் ஒரு தேவருக்கு மட்டும் அது பிடிக்கவில்லை. அவர் பரமாத்மாவிடம், உங்கள் படைப்பு அற்புதமாக இருக்கிறது. ஆனால் ஒன்று புரியவில்லை. இத்தனை உயர்ந்த படைப்பை ஏன் மண்ணிலிருந்து செய்தீர்கள்? தங்கம், வெள்ளி அல்லது குறைந்தது இரும்பிலிருந்தாவது செய்திருக்கலாமே என்று கேட்டார். அதற்கு உடனே பரமாத்மா சிரித்துக் கொண்டு கூறினார், நீங்கள் எப்போதாவது தங்கத்தில் ஏதாவது முளைத்ததை பார்த்திருக்கிறீர்களா? வெள்ளியில் அல்லது இரும்பில் உயிர் பிறந்ததுண்டா? உயிர் வளர்வது மண்ணில்தான். விதைகள் மண்ணில்தான் முளைக்கும். செடிகள் மண்ணில்தான் வளரும். மலர்களும் மண்ணில்தான் மலர்கின்றனையும். அதனால்தான் மனிதனை நான் மண்ணிலிருந்து உருவாக்கினேன். ஓம் நம சிவாய.